Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். TNPSC புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம வகுப்புகளை பார்த்துட்டு வரோம். இந்த வகுப்பில் தமிழ் அறிஞர்களின் தொண்டு என்ற தலைப்பில் ஜி யு போப் அவர்களுடைய தமிழ் தொண்டை பற்றி பார்க்க போகிறோம். வீரமாமுனிவருடைய வகுப்பு போன வகுப்பாக நம்ம பார்த்தோம். எந்த வகுப்பில் ஜி யு போப் அவர்களின் தமிழ் தொண்டை பார்க்க போகிறோம். இந்த ஜி யு போப் அவர்களையும் வீரமாமுனிவர் அவர்களையும் நம்ம தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு குறைந்தபட்சம் ஒன்று அல்லது இரண்டு வினாக்கள் நிச்சயமாக வந்துடும். ஏன்னா வெளிநாட்டவர்களில் இருந்து நம்முடைய தமிழுக்கு தொண்டாற்றியவர்களில் மிக முக்கியமானவர்கள் இந்த இரண்டு பேரும். அதனால் ரொம்ப தெளிவாக விரிவாக இவர்களை பற்றி பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போகலாம். ஜி யு போப் என்ற இவருடைய பெயருடைய முழு விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் உக்லோ போப் என்பதுதான் இவருடைய பெயருடைய முழு விரிவாக்கம். இதை டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு கேட்டிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஜி யு போப்பின் விரிவாக்கம்னு கேட்டு கீழே நாலு ஆப்ஷனில் மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. ஸோ மிகச்சரியாக இது ஞாபகம் வச்சுங்க. ஜார்ஜ் யுக்லோ போப் என்பது இவருடைய முழு பெயர். இவருடைய பெற்றோர் பெயர் பாருங்க, ஜான் போக் மற்றும் கேதரின் யுலாப் என்பது இவருடைய பெற்றோர் பெயர். இவருடைய தமையனார் பெயர் வந்து ஹென்றி. இதையும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இவர் என்ன பணிக்காக தமிழகத்திற்கு வருகிறார் என்றால் இவர் இவருடைய கிறிஸ்தவ சமயத்தை பரப்புவதற்குத்தான் தமிழகத்திற்கு வருகிறார். அப்படி அவர் கப்பலில் பயணம் செய்யும் பொழுதே தமிழையும் இவர் கற்றுக்கொள்கிறார். அதாவது இவர் எங்கு பிறந்தார்னா பிரான்ஸ் நாட்டில் தான் பிறக்கிறார். பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய எட்வர்ட் தீவில் பிறக்கிறார். இந்தியாவில் கிறிஸ்தவ சமயத்தை பரப்புதன் பொருட்டு வந்து இவர் சமய பரப்பாளராக கப்பலில் பயணம் செய்து வருகிறார். கப்பலில் பயணம் செய்து வரும் பொழுதே அந்த காலகட்டத்திலேயே இவர் தமிழை கற்று அறிகிறார். அப்போ இவருடைய பணி என்னன்னா தமிழகத்தில் சமயத்தை பரப்பும் சமய குருவாகத்தான் இவருடைய பணி இருந்தது. இவருடைய பிறப்பு பாருங்க, ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது. இவருடைய இறப்பு பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அதாவது இன்று இந்த கிளாஸ் நான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற தினம் என்றுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவு தினம் அன்று தான் நான் உங்களுக்கு இந்த வகுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று அவருடைய நினைவு தினம். இந்த நினைவு தினத்தில் அவருடைய தமிழ் தொண்டை போற்றும் வகையில் உங்களுக்கு நான் இந்த வகுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வருடங்கள் இவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறார் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அடுத்தது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன கேட்பாங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்களை கேட்பாங்க. எப்படி வீரமாமுனிவருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருந்ததோ அதுபோல ஜி யு போப் அவர்களுக்கும் பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்கிறது. அவருடைய சிறப்பு பெயர் வேத சாஸ்திரி, பாடநூலின் முன்னோடி, தமிழ் மொழிபெயர்ப்பு துறைக்கு அடிகோலியவர் மற்றும் இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவன். தன்னுடைய கல்லறையில் தன்னை தமிழ் மாணவன் என்று பொறிக்கும்படி தன்னையே தமிழ் மாணவன் என்று அழைத்து கொண்டவரும் இவர்தான். இவ்வளவு சிறப்பு மிக்கவர் ஜி யு போப் அவர்கள். இவர் இயற்றிய நூல்கள் பாருங்க. பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் அறநூறு செய்யுள்களை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுங்க. எத்தனை செய்யுள்னா அறநூறு செய்யுள்கள். இந்த அறநூறு செய்யுள்களுமே எதை கூறும்னா பொறுமையை பற்றி கூறும், சினமின்மையை பற்றி கூறும், நட்பை பற்றி கூறும். இதை பற்றி கூறுகின்ற அறுநூறு செயல்களை இவர் தொகுக்கிறார். தொகுத்து அதற்கு என்ன பெயர் வைக்கிறார்னா தமிழ் செய்யுட் கலம்பகம் என்று பெயரிட்டு அதற்கு விளக்க உரையும் எழுதுகிறார் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதே நீங்கள் வீரமாமுனிவருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் செய்யுட் தொகை என்ற நூலை அவர் தொகுத்தார். அப்போ வீரமாமுனிவர்னா தமிழ் செய்யுட் தொகை, ஜி யு போப்னா தமிழ் செய்யுட் கலம்பகம், இரண்டுமே தொகை நூல் தான் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எக்ஸாம் எழுத சொல்ல உங்களுக்கு குழம்பும், அதனால் மிக தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பாருங்கள், இலக்கண நூலை இவர் எழுதியிருக்கிறார். அந்த இலக்கண நூலுக்கான பெயர் என்னன்னா எலிமெண்டரி தமிழ் கிராமர் என்பது இவர் எழுதிய இலக்கண நூல். இந்த இலக்கண நூல்தான் திருவிக்கா படித்த முதல் இலக்கண நூல் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ திருவிக்கா படித்த முதல் இலக்கண நூல் யாருடையது என்று கேட்டால் ஜி யு போப் அவர்கள் எழுதிய எலமெண்டரி தமிழ் கிராமர் என்பதுதான். அதற்கடுத்தது ஒரு நூலை எழுதுகிறார் பாருங்க, poets of the Tamil land, the lives of Tamil saints என்பது இவர் எழுதிய மிக முக்கிய நூல். மற்றும் ஒரு நூல், ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு நூல் எழுதுகிறார், அதுதான் தமிழ் கையேடு. அதுதான் எனது தமிழ் கையேடு, தமிழ் ஹேண்ட்புக் என்ற தலைப்பில் ஒரு நூலை எழுதுகிறார். இந்த நூல் அவர் எதற்கு எழுதுகிறார் என்றால் ஐரோப்பியர்கள் தமிழை கற்றுக்கொள்வதற்காக இவர் அந்த நூலை எழுதினார். இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன செய்திருக்கிறார்னா மொழிபெயர்ப்பு துறைக்கே பெரிய அளவில் பங்களிப்பு செய்து அடிகோலியவர் இவர்தான். பல்வேறு தமிழ் நூல்களை இவர் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். அதில் மிக முக்கிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அது மட்டும் இல்லாமல் நாலடியார், திருவாசகம், மணிமேகலை மற்றும் சிவஞான போதம் போன்ற நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். மற்றும் புறநானூறு மற்றும் புறப்பொருள் வெண்பாமாலை ஆகியவற்றில் இருக்கக்கூடிய சில பாடல்களை மட்டும், மிக முக்கிய சில பாடல்களை மட்டும் எடுத்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். இத்தனை மொழிபெயர்ப்புகளில் இவருடைய மொழிபெயர்ப்புகளிலேயே சிறந்தது எதுன்னு கேட்பாங்க. திருக்குறள் கிடையாது, திருவாசகம் என்பது சரி. அப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இதைத்தான் நமக்கு கேள்வியாக கேட்பாங்க.
ஜி யு போப் மொழிபெயர்த்த நூல்களில் சிறந்த மொழிபெயர்ப்பாக அறியப்படுவது எதுன்னு கேட்பாங்க, திருவாசகம். இப்போ இவர் இந்த மொழிபெயர்ப்புகளை எந்தெந்த ஆண்டு செய்தார் என்பதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது அப்படியே நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. திருக்குறள் பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு, திருவாசகம் ஆயிரத்தி தொள்ளாயிரம். அதை எத்தனாவது வயதில் மொழிபெயர்க்கிறார்னா எண்பதாவது வயதில் மொழிபெயர்ப்பு செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நாலடியார். இதுதான் நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய குறிப்புகள். இது மட்டும் இல்லாமல் இவரை பற்றிய குறிப்பை நீங்கள் இப்போ பார்க்கணும். இவர் எத்தனையாவது வயதில் தமிழகத்திற்கு வந்தார் என்றால் பத்தொம்போதாவது வயதில் இவர் தமிழகத்திற்கு வந்தார். பத்தொன்பது வயதில் இவர் தமிழ்நாடு வருகிறார். அந்த பத்தொன்பது வயதில் தமிழ்நாடு வந்து இறங்கிய இடம் எதுன்னு கேட்பாங்க, சென்னையில் தான் வந்து இறங்குகிறார். இப்போ இவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி இருபது, பத்தொன்பதாவது வயதில் தமிழகம் வருகிறார். இப்போ எந்த ஆண்டு இவர் தமிழகம் வந்தார்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது. இப்போ இவருக்கு தமிழ் கற்பித்தவர் யாரு என்று கேட்பாங்க. நம்ம எப்படி வீரமாமுனிவருக்கு சுப்ரதீப கவிராயர் அவர்கள் தமிழ் கற்பித்தாரோ அதுபோல இவருக்கு தமிழ் கற்பித்தவர் ராமானுஜ கவிராயர். இவர் தமிழகம் வர எத்தனை மாதங்கள் இவர் கப்பல் பயணம் மேற்கொண்டார்னா எட்டு மாதங்கள் கப்பல் பயணம் மேற்கொண்டார். அந்த கப்பல் பயணத்தின் போதே இவர் தமிழையும் கற்றுக்கொள்கிறார். இது மட்டும் இல்லாமல் இவருக்கு வேற எந்தெந்த பாடங்களில் அறிவு இருக்கிறது என்றால் கணிதம், தர்க்கம், மெய்யறிவு போன்றவற்றில் இவர் மிக பெரிய அளவில் அறிவு கொண்டவராக விளங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அந்த பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியராகவும் இவர் திகழ்ந்திருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இவர் திருமணம் செய்து கொண்டார். அதற்கு பிறகு பள்ளி குழந்தைகளுக்கு வினாவிடை முறையில், இதை நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க, பள்ளி குழந்தைகளுக்கு வினாவிடை முறையில் இலக்கண நூல்களை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. ஜி யு போப் அவர்கள். எத்தனை எழுதினார்னா இரண்டு இலக்கண நூல்களை எழுதுகிறார். திருமணம் முடிந்த பிறகு இவர் மீண்டும் தமிழகம் திரும்புகிறார். தமிழகம் திரும்பி இவர் எங்கு பள்ளி தொடங்குகிறார்னா உதகமண்டலம் என்ற இடத்தில் இவர் பள்ளி தொடங்குகிறார். இவர் உதகமண்டலம் சென்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு. இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல திருமணத்திற்காக இவர் மீண்டும் தன்னுடைய நாட்டிற்கு சென்று திருமணம் முடிந்த பிறகு மீண்டும் தமிழகம் வருகிறார். தமிழகம் வந்து பல்வேறு ஆண்டுகள் தமிழுக்கு தொண்டாற்றிய பிறகு தன்னுடைய கடைசி காலத்தை கழிப்பதற்காக மீண்டும் எப்போது தன்னுடைய தாய் நாட்டிற்கு திரும்புகிறார் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டிற்கு திரும்புகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் தமிழகம் வந்து இடையில் திருமணத்திற்காக தன்னுடைய நாட்டிற்கு சென்று மீண்டும் தமிழகம் வந்து இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய தாய் நாட்டிற்கு திரும்புகிறார் ஜி யு போப் அவர்கள். இவர் தமிழுக்கு செய்த மிக சிறப்புகளில் மிக முக்கியமானது எதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் இலக்கியங்களில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது தான். தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததன் விளைவாக என்ன ஏற்பட்டதுன்னா, நம்முடைய தமிழ் மொழியும் தமிழ் இலக்கியங்களும் உலக அளவிற்கு சென்றடைந்தது. இதுதான் இவர் தமிழுக்கு செய்த மிக முக்கிய தொண்டுகளில் ஒன்று என்பதை நம்ம நிச்சயமாக ஞாபகம் வச்சுக்கணும். அதன் காரணமாகத்தான் தமிழ் மொழிபெயர்ப்பு துறைக்கு அடிகோலியவர் என்று இவர் பாராட்டப்படுகிறார். திருக்குறளுடைய கருத்துக்களை இவர் எவ்வாறு சிறப்பித்தார்னா, திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி என்றும் மலை உபதேசத்தின் எதிரொலி என்றும் புகழ்ந்தவர் யாருன்னா ஜி யு போப் அவர்கள்தான். அந்த அளவிற்கு இவர் திருக்குறளை படித்து சுவைத்திருந்தார். அதன் காரணமாகத்தான் திருக்குறளின் மீது பற்று கொண்டு அவரை உலக கவிஞர் என்றும் அந்த நூல் உலக நூல் என்றும் இவர் போற்றியிருப்பார். இது எல்லாமே நீங்க தொடர்பு படுத்தி ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு குறிப்புகள். அதற்கு பிறகு இவர் கட்டுரை பணி என்னென்ன செய்திருக்கிறார்னா, இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஏடு, இந்த ஏடுகளில் எல்லாம் இந்த இதழ்களில் எல்லாம் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதினார். அந்த கட்டுரையில தான் புறநானூற்று பாடல்களையும் புறப்பொருள் வெண்பா விளக்கங்களையும் அவர் எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அகராதிகளையும் இவர் வெளியிட்டிருக்கிறார். எப்படி வீரமாமுனிவர் அவர்கள் தமிழ் லத்தீன் அகராதி வெளியிட்டாரோ, அது மட்டுமில்லாமல் சதுரகராதி வெளியிட்டாரோ, அதே போல இவர் தமிழ் ஆங்கில அகராதியையும் ஆங்கில தமிழ் அகராதியையும் வெளியிட்டிருக்கிறார். இவை எல்லாமே இவருடைய கட்டுரை பணியாக பார்க்கப்படுகிறது. இதற்கடுத்தது சமயப்பணி. இவர் தன்னுடைய கிறிஸ்தவ சமயத்திற்கு என்னென்ன பணியை செய்திருக்கிறார் என்றால், இதெல்லாம் நீங்கள் what is what ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். டிஎன்பிஎஸ்சியில் இந்த சமயப்பணி பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க, அதனால் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுங்க போதும். சென்னை சாந்தோம் மற்றும் திருநெல்வேலி சாயர்புரத்தில் பள்ளியையும் கல்லூரியையும் நிறுவியிருக்கிறார். இந்த பள்ளி கல்லூரிகளில் முதல் முதலாக இவர் நிறுவிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சாயர்புரம் தான். தான் நிறுவிய சமய கல்லூரியில் இவர் என்னென்ன மொழிகளை கற்பிச்சார்னா கிரேக்கம், லத்தீன் மற்றும் எபிரேயம். தஞ்சாவூரில் இவர் சமயப்பணியாற்றிய எட்டாண்டு காலத்தில் எந்தெந்த நூல்களை இவர் கற்று தெரிந்தார் அப்படின்னா புறநானூறு மற்றும் நன்னூல் ஆகிய நூல்களை கற்று தேர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை. ஏன்னா இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் மீண்டும் தாயகம் திரும்புகிறார். தாயகம் திரும்பி கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள் இவர் என்ன செய்கிறார்னா இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிகிறார். என்ன பேராசிரியர்னா தமிழ் மற்றும் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணிபுரிகிறார். இதை நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. ஏன்னா இவர் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் என்ன பணியில் இருந்தார் என்று கேட்பதை விட டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்கன்னா, என்ன மொழியை கற்பிக்கும் பேராசிரியராக இருந்தார் என்று தான் கேட்பாங்க. இரண்டு மொழிகளை கற்பிக்கும் பேராசிரியராக இருந்தார். அது தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இவரை பற்றிய பல்வேறு குறிப்புகளை பார்த்துட்டோம், எழுதிய நூல்களை பார்த்துட்டோம், கட்டுரை பணியை பார்த்துட்டோம், இவருடைய சிறப்பு பெயர்களை பார்த்துட்டோம், இவருடைய மிக முக்கிய குறிப்புகளையும் பார்த்துட்டோம். கடைசியாக இவரை பற்றிய மிக முக்கிய கூற்றுகளையும் இவர் கூறிய பல முக்கிய கூற்றுகளையும் பார்த்துட்டா ஜி யு போப் அவர்களை பற்றிய எல்லா குறிப்புகளும் முடிந்திடும். பாருங்க, முக்கிய கூற்றுகள் பாருங்க. மாணிக்க வாசகரை பற்றி சொல்றார். ஏன்னா இவர் மொழிபெயர்த்த நூல்களிலேயே சிறந்த மொழிபெயர்ப்பு எதுனா திருவாசகம் தான். அந்த திருவாசகத்தை பலமுறை படித்து தேர்ந்து அதன் பிறகுதான் மொழிபெயர்ப்பு செய்கிறார். அப்படி அவர் பலமுறை படித்து தேர்ந்த பிறகு மாணிக்க வாசகர் மேல் மிகப்பெரிய அளவுக்கு பேரன்பு இவருக்கு ஏற்படுகிறது. அப்போது இவர் என்ன கூற்று கூறுகிறார்னா, உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறாத பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று மாணிக்க வாசகரை புகழ்ந்தவர் யார்னா ஜி யு போப் அவர்கள்தான். ஜி யு போப் அவர்களின் பணிகளை பாராட்டி தங்கப்பதக்கம் அவருக்கு வழங்கப்பட்டது. எந்த அமைப்பு வழங்கியதுன்னா ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டி என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தங்கப்பதக்கத்தை வழங்கியது. அது மட்டும் இல்லாமல் இவர் தன்னுடைய உயிலில் என்ன எழுதி வச்சிருந்தார்னா, தன்னுடைய கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று தன்னை பற்றி பொறிக்க வேண்டும் என்று தன்னுடைய உயிலில் எழுதி வைத்திருந்தார். அது ஆங்கிலத்தில் எப்படி எழுதி வச்சிருந்தார்னா, வென்னவர் ஐ டை, எப்பொழுது நான் இறக்கின்றேனோ, a student of Tamil, Tamil மாணவன் என்று will be inscribed on my monument, என்னுடைய கல்லறையில் தமிழ் மாணவன் என்று நீங்கள் பொறிக்க வேண்டும் என்று ஆங்கிலத்தில் இவர் உயில் எழுதிவிட்டு சென்றிருந்தார். அதன் அடிப்படையிலேயே இவருடைய கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பதியப்பட்டிருக்கிறது. இவ்வளவு சிறப்புமிக்க தமிழுக்கு தொண்டாற்றியவர் யாருன்னா ஜி யு போப் அவர்கள். இன்றைய அவருடைய நினைவு நாளில் அவருடைய வகுப்பை எடுப்பதில் நான் மிகுத்த சந்தோஷம் கொள்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு குறிக்கிறேன். இதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு நான்கைந்து ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. மேடைத்தமிழின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்பாங்க, திருவிக்கா. சமுதாய மறுமலர்ச்சியின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். கால ஆராய்ச்சியின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் மறைமலையடிகள். விமர்சன மரபின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடரும் தொடர்பும் அறிதலில் நமக்கு தேவைப்பட்டிருக்கும். இப்போ அந்த டாபிக் நமக்கு எடுத்துட்டாங்க. இருந்தாலும் ஜஸ்ட்டு what is வாட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. இதோட ஜி யு போப் பற்றிய வகுப்பு முடிவுக்கு வருகிறது. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ச்சியாக சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.